என்னாச்சு என்னாச்சு? தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? ஓட்டு போட்ட உங்களுக்கு சிறை வாசமா எங்களுக்கு? சாராயம் குடிச்சு செத்தா 10 லட்சம், படிச்சவனுக்கு சிறைவாசம். குடிச்சு செத்தா 10 லட்சம், குடிச்சு செத்தா 10 லட்சம், படிச்சவனுக்கு சிறைவாசம். இதுதானா திராவிட மாடல்? இதுதானா நம்பர் ஆட்சி? ஓட்டு போட்ட உங்களுக்கு
ஓட்டு போட்ட உங்களுக்கு
சிறைவாசமா எங்களுக்கு?
சிறை வாசமா எங்களுக்கு?
அடக்காதே அடக்காதே, காவல்துறை ஏவி அடக்காதே. ஜனநாயகமா இது? ஜனநாயகமா இல்லை சர்வாதிகார ஆட்சி நடக்குதா? ஜனநாயக ஆட்சி நடக்குதா இல்ல சர்வாதிகார ஆட்சி நடக்குதா?
சர்வாதிகார ஆட்சி நடக்குதா?
நிறைவேற்று நிறைவேற்று
நிறைவேற்று நிறைவேற்று.
தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்று,
தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்று,
நிறைவேற்று நிறைவேற்று. தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்று, தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்று. இந்த எல்லாரும் ஒண்ணு ஒண்ணு வெளியே கையில பிடிச்சி காட்ட சொல்லு, வெளியில காட்டு.
இந்தாம்மா, அப்படியே ஆளுக்கு ஒன்று ஒன்று கையில் பிடிச்சி காட்டு.
நிறைவேற்று நிறைவேற்று.
அப்படியே ஒன்று ஒன்று அப்படியே அப்படியே ஆளுக்கு ஒன்று ஒன்று பாஸ் பண்ணு.
ஆள் கொண்டு வந்து பாஸ் பண்ண மாட்டேன். நிறைவேற்று நிறைவேற்று.
அப்படியே கையில் கொடு, அப்படியே கொடுத்தினேரு. ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடு.
தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்று.
வெளியில வெளியில காட்டுங்க. ஒன்று ஒன்றா கொடுமா. அப்படியே இந்த பக்கம் கொடு.
என்னாச்சு என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு?
சொன்ன சொல்லு என்னாச்சு?
சொன்ன சொல்லு என்னாச்சு?
குடிச்சு செத்தா 10 லட்சம்,
குடிச்சு லட்சத்தா 10 லட்சம்,
படிச்சவனுக்கு சிறைவாசம்.
படிச்சவனுக்கு சிறைவாசம்.
குடிச்சு செத்தா 10 லட்சம்,
குடிச்சு செத்தா 10 லட்சம்,
ஆசிரியர் படிச்ச எங்களுக்கு சிறைவாசம்.
ஆசிரியர் படிச்சு எங்களுக்கு சிறைவாசம்.
இல்லம்மா, கை குத்தா போட்டுமா, பரவாயில்ல. இல்ல போட்டதான் வைக்கிறேன். குடிச்சவனுக்கு 10 லட்சம்,
கை போனா போட்டோம் மேடம், கை ஒஞ்சா போட்டு சொல்லிட்டு தான் வந்துக்கிறேன். சாவ போடணும்.
படிச்ச எங்களுக்கு சிறைவாசம்.
படிச்சு எங்களுக்கு சிறைவாசம்.
குடிச்சவனுக்கு, குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம்,
குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம்,
ஆசிரியர் படிச்ச எங்களுக்கு சிறைவாசம்.
ஆசிரியர் படிச்சு எங்களுக்கு சிறைவாசம்.
நிறைவேற்று நிறைவேற்று.
நிறைவேற்று நிறைவேற்று.
தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்று.
தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்று.
என்னாச்சு என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு?
வாக்குறுதி என்னாச்சு?
வாக்குறுதி என்னாச்சு?
இதுதானா திராவிட மாடல்?
இதுதானா திராவிட மாடல்?
இதுதானா திராவிட மாடல்?
இதுதானா திராவிட மாடல்?
இதுதானா நம்பர் 1 ஆட்சி?
இதுதானா நம்பர் 1 ஆச்சு?
அடைக்காதே அடைக்காதே, ஆசிரியர்களை சிறையில் அடைக்காதே.
அடக்காது அடக்காது, ஆசிரியர்களை சிறையில் அடக்காது.
சொல்ல கேட்டா சிறையில் அடைத்து பார்ப்பீரோ?
சொன்ன சொல்ல கேட்டா சிறையில் அடைத்து பார்ப்பீரோ?
சொன்ன சொல்ல கேட்டா சிறையில் அடைத்து பார்ப்பீரோ?
சொன்ன சொல்ல கேட்டா சிறையில் அடைத்து பார்ப்பீரோ?
ஓட்டு போட்ட உங்களுக்கு
ஓட்டு போட்ட உங்களுக்கு
சிறை வாசமா எங்களுக்கு?
சிறை வாசமா எங்களுக்கு?
நிறைவேற்று நிறைவேற்று.
இப்படி காட்டுங்கம்மா. நிறைவேற்று நிறைவேற்று. இப்படி இப்படி என்ன பாரு.
தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்று.
தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்று.
சாராயம் குடிச்சு சத்தா 10 லட்சம்.
சாராயம் குடிச்சு செத்தா 10 லட்சம்.
ஆசிரியருக்கு படித்த எங்களுக்கு சிறைவாசம்.
ஆசிரியர்களுக்கு சிறைவாசம்.
இதுதானா சமூக நீதி?
இதுதானா சமூக நீதி?
இதுதானா சமூக நீதி?
இதுதானா சமூக நீதி?
சாராயம் குடிச்சு செத்தா 10 லட்சம்.
சாராயம் குடிச்சு செத்தா 10 லட்சம்.
ஆசிரியருக்கு படித்த எங்களுக்கு சிறைவாசம்.
ஆசிரியர் படிச்ச எங்களுக்கு சிறைவாசம்.
சாராயம் குடிச்சு செத்தா 10 லட்சம்.
சாராயம் குடிச்சு செத்தா 10 லட்சம்.
ஆசிரியருக்கு படித்த எங்களுக்கு சிறைவாசம்.
ஆசிரியர் படிச்ச எங்களுக்கு சிறைவாசம்.
இதுதானோ திராவிட மாடல்?
இதுதானா திராவிட மாடல்?
இதுதானோ திராவிட மாடல்?
இதுதானா திராவிட மாடல்?
இதுதானோ நம்பர் 1 ஆச்சு?
இதுதான் நம்பர் 1 ஆச்சு.
அடைக்காதே, அடைக்காதே, எங்களை சிறையில் அடைத்து பார்க்காதே.
அடைக்காதே, அடைக்காதே, எங்களை சிறையில் அடைத்து பார்க்காதே.
அடைக்காதே, அடைக்காதே,
அடைக்காதே, அடைக்காதே,
ஆசிரியர்களை சிறையில் அடைத்து பார்க்காதே.
ஆசிரியர்களை சிறையில் அடைத்து பார்க்காதே.
சாராயம் குடிச்ச சத்தா 10 லட்சம்.
சாராயம் குடிச்சு செத்தா 10 லட்சம்.
ஆசிரியருக்கு படித்த எங்களுக்கு சிறைவாசம்.
ஆசிரியர் படிச்ச எங்களுக்கு சிறைவாசம்.
சாராயம் குடிச்சு செத்தா 10 லட்சம்.
சாராயம் குடிச்சு செத்தா 10 லட்சம்.
ஆசிரியருக்கு படித்த எங்களுக்கு சிறைவாசம்.
ஆசிரியர் படிச்ச எங்களுக்கு சிறைவாசம்.
என்னாச்சு என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
வீடியோ எடுத்து குரூப்ல போடுங்க, பேஸ்புக்ல போடுங்க, யூடியூப்ல போடுங்க. என்னாச்சு என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
வாக்களித்த எங்களுக்கு
வாக்களித்த எங்களுக்கு வாக்கரிசி போடாது.
வாக்கரிசி போடாதீர். சாராயம் குடிச்சு செத்தா 10 லட்சம்.
சாராயம் குடிச்சு செத்தா 10 லட்சம்.
ஆசிரியர் படித்த எங்களுக்கு சிறைவாசம்.
ஆசிரியர் படித்த எங்களுக்கு சிறைவாசம்.
கல்வி படித்த எங்களுக்கு சிறைவாசம்.
கல்வி படித்த எங்களுக்கு சிறைவாசம்.
கள்ளச்சாராயம் குடித்தவருக்கு 10 லட்சம்.
கள்ளச்சாராயம் குடிச்சவனுக்கு 10 லட்சம்.
இதுதானா நம்பர் 1 ஆட்சி?
இதுதானா நம்பர் 1 ஆச்சு?
இதுதானா திராவிட மாடல்?
இதுவா திராவிட மாடல்?
இதுதானா நம்பர் 1 ஆட்சி?
இதுதானா நம்பர் 1 ஆச்சு?
சொல்லுங்க சார். பஸ்ல தானே நானும் கத்தி நிக்கிறேன், உங்களை எங்க கூட்டிட்டு போய் நிக்கிறாங்க? எத்தனை எங்கன்னா எத்தனை வைக்கட்டும். சாயந்தரம் எங்க விடுறாங்களோ அங்கேயே உட்காருங்க. எந்த பஸ் வந்தா அந்த பஸ்ல தலை கொடுங்க, வேற வழியே கிடையாது.
அதை தான் சார் இறுதி கட்டம் சார்.
சரியா? ஒண்ணு இல்ல என்னை எத்து போட்டு ஊருக்கு போங்க, அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
இல்ல ஊருக்கு மட்டும் கூடாதீங்க.
நானும் அதில் ஒரு நாள் நானும் சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஜனங்களை எங்கன்னா இட்டு போனோம், சாயந்தரம் விட்டுருவாங்க. இல்லையா எங்களை ஒரு 15 நாள் ரிமாண்ட் வைங்க ஐயா, நாங்க வந்து உள்ள போய் உண்ணாவிரதம் உட்காரோம் அப்படின்னு சொல்லுங்க.
உள்ள போயிட்டு வருவோம். என்ன கிடைச்சா என்ன வேலை போட போடுங்க.
பயப்பட மட்டும் பயப்படாதீங்க. இன்னும் வாழ பார்த்து நான் எத்தனை வருஷம் வாழ போறோம், வாழ்ந்து விட்டுருவோம்.
எந்த செக்ஷன் வேணா போட்டு சார்.
சரிங்களா?
முடிஞ்சுதான் சார் தெளிவாக சொல்லிட்டு வந்துட்டேன்.
எங்களை எங்கேயோ இழுத்துட்டு போறாங்க. அநேகமா இந்த இடத்துல வள்ளுவர் கோட்டம் தாண்டிச்சா நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு எதிர்க்க ஒரு சமுதாய கூட்டம் இருக்கும், ஒரு கோயில் பக்கத்துல. அந்த அங்கதான் போவாங்க அநேகமா. சரியா? அதே மாதிரி உங்களை எங்க எடுத்து போறாங்கன்னு சொல்லுங்க.
சரி, ஓகே சார், ஓகே சார். சாராயம் குடிச்சு செத்தா 10 லட்சம்.
சாராயம் குடிச்சதா 10 லட்சம்.
ஆசிரியர் படிச்ச எங்களுக்கு சிறைவாசம்.
ஆசிரியர் படிச்ச எங்களுக்கு சிறைவாசம்.
சொன்ன சொல்ல கேட்டா, சிறையில் அடைத்து பார்ப்பீரோ.
சொன்ன சொல்ல கேட்டா சிறையில் அடைத்து பாப்பீரோ.
அடைக்காதே, அடைக்காதே.
அடைக்கா.